கம்பி நேரம் போயிடாம போகாட்டாலும் பரவாயில்ல, இதாக்கிடக்கூடாது.
எந்த மாடு வச்சிருந்திய?
சொல்லிடா.
நீர் மருந்து
குண்டி தான் காந்தது. அது இடுப்பில் அரைச்சிருக்குல.
எப்பா
ஆ போட்டேன் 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 நிப்பாட்டாதீங்க, போட்டோம்.
முதலாவதாக பொன்முடியம்மாள் பல்லாகுளம், இரண்டாவதாக இரண்டாவது சுற்றில் பதினோரு வண்டிகள் கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு பல்லாகுளம் மகேஷா, மாமணி நாராயணம் முத்துராஜா, அரியநாயபுரம் செல்வமா. கடுமையான போராட்டத்தில் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது பொன்முடியம்மாள் பல்லாகுளம்.
அது ஓடுதோ? கச்சேரி தொள்ளாயிரம் குட்டையை ஓடுதோ?
கரும்புலி சாஸ்தா துணை முத்துப்பிரியா மாமணி நாராயணபுரம்.
ஆ இல்லை இல்லை, அங்கிட்டு போய் விடுவோம். இந்த சரி, அப்போ இந்த மூணு செட்டை விட்டுருமா? இந்த நாலு செட்டு முதல்ல வர நாலு செட்டு விட்டுருவோம்.
ம் போயிடும். இல்லை போயிடும்.
முதலாவதாக பொன்முடியம்மாள் பல்லாகுளம். இரண்டாவதாக இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம்.
ஆ புரியல. என் இல்லை இல்லை மூட மாட்ட மாட்டோம் மாட்டோம். அது எல்லாம் தான் அது அவ்வளோவா வரல வரல.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக பொன்முடியம்மாள் பல்லாகுளம்.
போட்டோ கொஞ்சம் முன்னாடி போட்டு லைட்டா.
இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம்.
இது அவ்வளோ வரசு இல்லை, அந்த மாடு தான் வரசு. இது அவ்வளோ வரசு இல்லை.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக ரமேஷ்
ஆ சரிண்ணே.
முதலாவதாக
ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் அப்படியே கரெக்டாக அந்த செல்லை இந்த ஆங்கிள் வச்சுட்டு அது வாட்டு கட்டுக்கிட்டு இந்த வளைவை கிராஸ் பண்ணிக்கிட்டோம். அது
முதலாவதாக ரமேஷ் ராஜேஷ் திருக்கம்பட்டி கயஸ்ரீ கச்சேரி தளவாய்புரம். இரண்டாவதாக பொன்முடியம்மாள் பல்லாகுளம். மூன்றாவதாக
மைக் வண்டி எதுக்கு இவ்வளோ கிட்ட போகுது? அது மைக் வண்டி முன்னாடி போயிருண்ணே.
கரும்புலி சாஸ்தா துணை முத்துப்பிரியா மாமுனையினார் உரம். இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். மாமுனையினார் வர முத்துராசா, பல்லாகுளம் முகேஷா,
போட். ஐயோ பிடிக்காங்களா?
பிரவீனா. முதலாவதாக திருத்தம்பட்டி ஜெயஸ்ரீ கச்சேரி தளவாய்புரம். ஓட்டி வருகின்ற சாரதி
போட்டுண்ணே முன்னாடி போட்டு.
முத்துசுந்தரர் துணை சந்தனம் பவர்நட்டியா. நான்காவதாக பொன்முடியம்மாள் பல்லாகுளம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக
ஆ போட்டுண்ணே.
கடுமையான போராட்டம். எல்லாரும் பிரவீனா, கன்னியாகுமரி முருகேசா. கடுமையான போராட்டம். முதலாவதாக வந்து கொண்டிருக்கிறது ரமேஷ் ஆடியோ. முதலாவதாக. இரண்டாவதாக முத்துப்பிரியா மாமுலைனார்குளம். மூன்றாவதாக சந்தனம் கவுண்டர். நான்காவதாக பொன்முனியம்மாள் பல்லாகுளம். போய்க்காங்க, அப்படியே போய்க்காங்க. அரிநாயபுரம் செல்வமா, மாமனினார்புரம் முத்து ராசா, வெள்ளாரம் பிரவீனா, பல்லாகுளம் முகேசா, கச்சேரி தளவாய்புரம் கலையா. கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு முதலாவதாக ரமேஷ் ஆடியோ விருத்தப்பட்டி கயல்ஸ்ரீ கச்சேரி தளவாய்புரம் முதலாவதாக. இரண்டாவதாக அரும்புலி சாஸ்தா துணை முத்துப்பிரியா மாமுனைனார்புரம். மூன்றாவதாக முனீஸ்வரர் துணை சங்கர் சந்தனம் சவர்ணகிரி.
ஊரை தாண்டி ஒரு பொட்டலில் நல்ல ஒரு விலாசமாக இருக்கும் திருப்ப. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஊரை தாண்டி இந்த மாட்டை விட வேண்டாம், அப்படியே போட்டோம். அது நல்லா சேரும் போலுக்க, சேர்ந்துரும் போலுக்க. அது உள்ள வீடு மாட்ட கூட. நம்ம மூணாவது செட்டில் மூணு செட்டை விட்டுட்டு பின்னாடி வந்தோம் தெரியுமா? அதான் அப்படியே வருது. ஊரை தாண்டி தான் திருப்புற இடம் நம்மளுக்கு. என்ன
ஹோட்டலை கவனத்திற்கு பச்சை கொடியில வரிசை கட்டிக்காங்க. முதலாவதாக ரமேஷ் ஆடியோ வீரசம்பட்டி கயல்ஸ்ரீ கச்சேரி தளவாய்புரம்.
போட்டேன் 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 கொஞ்சம் போட்டேன் கொஞ்சம் போட்டேன் போட்டேன் கொஞ்சம் போட்டு. ஆ சரிண்ணே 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 சரிண்ணே.
ஆ ரெண்டு வாட்டி தான் கொடுக்கணும் நியாயமா. ரெண்டு பேர்னா போட்டு.
சரி, நடக்க ஆரம்பிச்சிட்டு. எத்தனை நாலாவதா? போயிட்டாங்களா? இருங்க வரேன். ஆ போட்டேன் போட்டேன்.
அரியநாயபுரம் காளையப்பன் பேரன் செல்வம். இரண்டாவதாக கரும்புலி சாஸ்தா துணை முத்துப்பிரியா மாமுனைனார்புரம். முதல் மாடு தனியா, இரண்டாவது மாடு தனியா. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தனியா ரமேஷ் ஆடியோ விருதம்பட்டி டைகர் கச்சேரி தலவாய்புரம். இரண்டாவதாக கரும்புலி சாஸ்தா துணை முத்துப்பிரியா மாமுனைனார்புரம். ஓட்டி வருகின்ற சாரதி மாமுனைனார்புரம் முத்துராஜு.
மச்சான் முன்னாடி போறீங்களா? என்ன கம்பெனிக்கு நேரம் ஒதுக்குனேன், மாடு முன்னாடி ஓட்டும். கம்பெனிக்கு நேரம் ஒதுக்குன்னு பாட்டு மாடு முன்ன ஓட்டும்.
ஆ
அப்படியே போட்டோம், சோழ கைதா போயிட்டு போட்டோம் போட்டோம் போட்டோம். மைக் வண்டிக்கு முன்ன போற வேண்டிய மதா வண்டி முதலில் கொடியது மாவு நயினார்புரம் முத்துராசு கருப்பு. முத்துராசன முன்ன போறீங்களா?
எடுங்கண்ணே, எடுங்க.
அது வரைக்கும் பார்த்தேன், இதுவும் போட்டு முன்ன.
இதில் போ போ. இது வேணாம், இப்போ வேண்டாம், இப்போ வேண்டாம்.
சரி போட்டு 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 வண்டி போட்டு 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 மாடு மாடு போட்டு போட்டு போட்டு. மைக் வண்டிக்கு முன்ன போற வண்டி
மயக்கண்டி போகிறீங்களான்னு கேட்டுட்டு
முத்துப்பிரியா மாவு நயினார்புரம் ஓட்டி வருகின்ற சாரதி மாவு நயினார்புரம் முத்துராசு. மூணாவது நாலாவது மாடு கண்ணுக்கே தெரியல, எந்த மாடுமே சொல்ல முடியல. மைக் வண்டிக்கு முன்ன போற வண்டிதான் முதல் வண்டி.
அந்த சைடு வைங்க.
தனியா முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தனியாக ரமேஷ் ஆடியோ விருதம்பட்டி கயல்ஸ்ரீ கச்சேரி தளவாய்புரம் முதலாவதாக தனியாக ஓட்டி செல்கின்ற சாரதி அரியநாயகபுரம் சோலையப்பன் பேரன் செல்வம். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது கரும்புலி சாஸ்தா துணை முத்துப்பிரியா மாவுநயினார்புரம். ஓட்டி வருகின்ற சாரதி மாவுநயினார்புரம் முத்துராசு. முதல் மாடு தனியா, இரண்டாவது மாடு தனியா, மூணாவது நாலாவது மாடு கண்ணுக்கே தெரியல. மைக் வண்டிக்கு முன்ன போன வண்டிதான் முதல் வண்டி. முதலாவதாக கொடியெடுத்து முதலில் தனியா ரமேஷ் ஆடியோ விருசம்பட்டி கயல்ஸ்ரீ கச்சேரி தளவாய்புரம் முதலாவதாக தனியாக ஓட்டி செல்கின்ற சாரதி அரியநாயகபுரம் சோலையப்பன் பேரன் செல்வம் துணை சாரதி விருசம்பட்டி சோலை. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது கரும்புலி சாஸ்தா துணை முத்துப்பிரியா மாமு நயினார்புரம். ஓட்டி வருகின்ற சாரதி மாமு நயினார்புரம் ஒத்துராஜு. துணை சாரதி ரெட்டியாவசி கருப்பு. முதல் மாடு எல்லாம் அவதாசி மாடு. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக மைக் வண்டிக்கு முன்னாடி தனியா ரமேஷ் ஆடியோ விருதம்பட்டி கயல்ஸ்ரீ கச்சேரி தளவாய்புரம் முதலில் வெற்றி பெற்றது. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது கரும்புலி சாஸ்தா துணை முத்துப்பிரியா மாமுடையினார்புரம். ஓட்டி வருகின்ற சாரதி மாமுடையினார்புரம் முத்துராசு.
பைக்கு கொஞ்சம் நின்று வாங்க, பின்னாடி இறக்கு ஏகாவது நெருங்கிட்டாரியா மாடு கேட்டாலும் இல்ல, பைக்கு நின்று வாங்க. முதலில் வெற்றி பெற்றது மைக் வண்டிக்கு முன்னாடி தனியா முதலில் வெற்றி பெற்றது ரமேஷ் ஆடியோஸ் விருசம்பட்டி கயல்ஸ்ரீ கச்சேரி தளவாய்புரம். போட்டி வந்த சாரதி அரியநாயபுரம் காளியப்பன் பேரன் செல்வம். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது கரும்புலி சாஸ்தா துணை முத்துப்பிரியா மாமுனினார்புரம் முனீஸ்வரன் துணை சந்தனம் கவர்னகிரி.
ஆ.
நான்காவதாக வெற்றி பெற்றது முனீஸ்வரன் துணை சந்தனம் கவர்னகிரி.